தான். தெரியும் தெரியும் பங்கு, ஞாபகம் இருக்கு. அண்ட் லைக் பண்ணாதவங்க இன்னும் லைக் மட்டும் பண்ணிட்டு போங்கப்பா. I am fine, go. ஐயோ, என்ன இது? தமிழா இங்கிலீஷா இல்லை வேறு லாங்குவேஜா? ஒன்று வந்தால் டைலாக் சொல்கிறாரு, இல்லைன்னா புரியாத பேசுகிறாரு. சுத்தம். நம்மக்கிட்ட நாலு வார்த்தை நல்லதாக பேசுகிறாங்களா? வரவங்க ஃபுல்லாக நம்மளை பற்றியே கொஷின் கேட்பாங்க, இன்டர்வியூ எடுப்பாங்க, அப்புறம் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிடுவாங்க. போங்கப்பா. ஆனால் நீங்கள் எப்போ லைவ் போடுவீங்க? இன்னும் தேர்ட்டி த்ரீ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க டிகேசிஸ். ஃபிஃப்டி ரீச் ஆனால் லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. குட்டீஸ் டான்ஸ் சூப்பராக இருக்கா? அதெல்லாம் பயங்கரமாக ஆடுவா டிகேஸ்மா. அடிக்கடி எடுக்க சொல்வா, என்னை வீடியோ எடுத்து போடுமா அப்படின்னுவா. ரொம்ப வால். How are you all? அக்கா அது. ஓஹோ, ஓகே ஓகே. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நெக்ஸ்ட் வீக் போடுவேன் டிகேசஸ். எல்லாம் என் ட்ரைனிங் தான் டிகேஸ்ட்டு. ஆமாம் ஆமாம், உன்னோட ட்ரைனிங் தான். என்னப்பா எல்லாம் வராங்க, ஒரு மெசேஜ் போட்டுட்டு ஓடிடுறாங்களா? அப்படியா? நான் நம்பிட்டேன். பாத்தியா, டிகேமா கூட தெரிஞ்சிருக்குது. எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? என்ன ரொம்ப நாள் ஆளே காணோம். நம்மள நம்பணும், நம்பினாதான் உன் டீயை குடிப்பேன் டிகே. பரவாயில்ல, நீ ஒரு டீயே குடிக்காத போ. ஒர்க் ஓவர்லோடு அப்படியா? ஓகே ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு ஒர்க்கு பாருங்க.
பங்கு கிளைமேட் எப்படி இருக்கு? ஐயோ பங்கு முடியல பங்கு, செம்ம குளிர். பாப்பாங்களுக்கு பெட்ஷீட்டை போத்தி போத்தி விடுறேன், அதுங்க தள்ளி தள்ளி விடுதுங்க. இப்போ நைட்டு ஃபுல்லாக இதே வேலையாக இருக்குது எனக்கு. இருந்தாலும் ஃபேன் இல்லாமல் தூங்க மாட்டாளுங்களா, ஃபேன் போட்டால் பயங்கரமாக குளிராக இருக்குது. ஹாய் சகோதரி, எப்படி இருக்கீங்க? வாங்க முகமது அண்ணா. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? உங்கள் கமெண்ட் எல்லாம் படித்தேன் அண்ணா, ரொம்ப நன்றி. இரவு வணக்கம். நம்புகிறேன் அண்ணா. என்ன அடிக்கமா டக்குன்னு சாஞ்சிட்டீங்க அந்த பக்கம்? சென்னையில் செம்மையாக இருக்குது குளிர். நீங்களும் சென்னை தானா? சொன்னீங்க, ஞாபகமே இல்லை. சென்னையே இந்த அளவுக்கு இருக்குன்னா இன்னும் இந்த கிராமத்து சைடெல்லாம் எப்படி இருக்குமோ. வாயை திறந்து பேசினாலே ஒரே புகையாக போகுது. எனக்கே டவுட்டாக இருக்குது ஊட்டியில் இருக்குமான்னு. சேம் டவுட்டு தான். எங்கே அண்ணா ஜோஸ் ஆளையே காணோம். அத்தை சொல்லாமல் போயிட்டான், வரட்டும் அவன் எருமை மாடு சொல்லாமல் கொள்ளாமல் எங்கே ஓடிச்சுன்னு தெரில. வந்து நாலு மெசேஜ் போட்டான், ஏதோ அடுத்த வாரம் பிஸியாக இருப்பேன்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தோம், அவன் ஆளையே காணோம்ப்பா. ஹாய் முகமது பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? ஆ ஆமாம் முகமது அண்ணா. குட்டி பையன் என்ன பண்ணுறான்? தூங்கிட்டானா? இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா? லைவில் புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு மெசேஜ் ஆச்சு பண்ணுங்கப்பா, வந்ததும் வந்தீங்க, ஒரு ஹாய்னு மெசேஜ் போட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்கப்பா.